Covai Ganapathi நகர்ப்புற சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் செவிலியர் பிரசவம் பார்த்ததால் குழந்தை உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்கலாம். மாரியப்பன், அங்கு குழந்தை உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர்கள் பிரசவம் பார்த்ததால் குழந்தை உயிரிழந்திருக்கிறது என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மருத்துவமனை தரப்பிலிருந்து என்ன விளக்கம் அளிக்கப்படுகிறது? விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சூர்யா, அதாவது கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த பாண்டீஸ்வரன் ஈஸ்வரி தம்பதியினர் வசித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஈஸ்வரி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரசவத்திற்காக நேற்று கணபதி பகுதியில் கூடிய மக்கள் நல்வாழ்வு மையம் என்று அழைக்கக்கூடிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று மதியம் அனுமதிக்கப்பட்டவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சைகளானது வழங்கப்பட்டு வருகிற வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு மருத்துவ மருத்துவர் வீட்டுக்கு சென்றதாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்று நேற்று இரவு ஒன்று முப்பது மணி அளவில் அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அருகில் கூடிய செவிலியர்கள் இருவரே சேர்ந்து பிரசவம் பார்த்திருக்கிறார்கள். இந்த பிரசவத்தின் போது அவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆண் குழந்தை பிறந்து உயிரிழந்ததை தொடர்ந்து அதிர்ச்சிக்குள்ளான பெற்றோர், அதாவது தம்பதி மற்றும் அவரது உறவினர்கள் அந்த செவிலியர்களிடம் கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று காலையில் இன்று காலையில் ஒரு போராட்டத்தையும் ஏற்படுத்தி போராட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவர்கள் இல்லாமல் பிரசவம் காரணமாக தான் தனது குழந்தை இறந்ததாக அவர்களின் குற்றச்சாட்டானது இருக்கிறது. செவிலியர்களே மருத்துவம் பார்த்ததன் காரணமாக குழந்தை இறந்திருக்கிறது என கூறி அவர்கள் இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கணபதியிலிருந்து சங்கனூர் செல்லக்கூடிய சாலையில் தங்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி வைத்து சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்திருக்கக்கூடிய போலீசார் வந்து உடனடியாக அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் வந்து மாற்றப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது பேச்சுவார்த்தையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. செவிலியர்கள் இல்லாமல் இந்த குழந்தை இறந்த செவிலியர்கள் செவிலியர்களே பிரசவம் பார்த்ததன் காரணமாக தான் குழந்தை என்பது இறந்தது என்பது அவர் குற்றச்சாட்டாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையானது போலீசார் தரப்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இருந்தாலும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மாரியப்பன்.